வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. இன்றைக்கி அடுத்த ரிசல்ட்டு வந்து ஜீரோ பத்தொம்போது அடுத்த ரிசல்ட்டு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்த ரிசல்ட்டு வந்து ஜீரோ பத்தொம்போது. நம்ம நம்ம பாட்ஸில் ஒரு நம்பரில் தான் மிஸ் பண்ணியிருப்போம். நீங்களே பார்த்துருப்பீங்க, நம்ம கொடுத்ததை மிஸ் பண்ணியிருப்போம். மிஸ் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஆறாம் தேதி பத்தாவது மாதம் குழுக்கள் நம்பர் வந்து அறநூற்றி எழுபத்தி ஒன்றாவது குழுக்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுது. அச்சாக்குள்ள கெஸிங்கு தான் நம்ம சேனலை கெஸிங் பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஆள் போர்டு விளையாடுறவங்களை பாருங்கள். ஜீரோ ஜீரோ ரெண்டாம் நம்பர் எடுத்திருக்கோம். ஆள் போர்டு விளையாடுறவங்களை பாருங்கள். ஜீரோவு ரெண்டாம் நம்பர் எடுத்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? பாருங்கள், ஏ போர்டில் ஜீரோ ஒன்றுன்னு எடுத்திருக்கோம். பி போர்டில் பாருங்கள், ரெண்டாம் நம்பரையும் ஜீரோவையும் எடுத்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
பாருங்கள், ஏ போர்டில் பாருங்கள் ஜீரோவையும் ஒன்றாம் நம்பரையும் நம்ம எடுத்திருக்கோம். பி போர்டில் பாருங்கள் ரெண்டாம் நம்பரையும் ஜீரோவையும் எடுத்திருக்கோம். சி போர்டில் பாருங்கள் ஏழாம் நம்பரையும் அஞ்சாம் நம்பரையும் எடுத்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நாளைக்கு ஏ போர்டில் ஜீரோ இல்லாட்டி ஒன்று ஆட்டத்தில் இறங்கும். உங்கள் கணக்கில் வந்தால் மேட்ச் பண்ணி வைங்க, வின்னிங் கிடைக்கும், மிஸ் ஆகாது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நாளைக்கு கண்டிப்பாக நாளைக்கு திருப்பி நாளைக்கு ஜீரோ ஆட்டத்தில் கேமில் இறங்கும். நாளைக்கு கேமில் கண்டிப்பாக ஜீரோ இருக்குது, வேணால் போட்டு பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? மூணு நம்பரு விளையாடுங்க பாருங்கள். முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு, அறநூற்றி எண்பத்தி ஒம்பது, ஜீரோ இருபத்தி ஆறு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? மூணு நம்பரு விளையாடுங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நாலு நம்பரு விளையாடுங்க பாருங்கள். பாருங்கள், நாலு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். பன்னெண்டு தொண்ணூறு, முப்பத்தி ஆறு எழுபத்தி எட்டு, எழுபத்தி எட்டு நாற்பத்தி ஆறு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நாலு நம்பர் விளையாடுங்க. ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க பாருங்கள்.
ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க பாருங்கள். நாற்பத்தி ஆறு ஜீரோ ஆறு அறுபத்தி நாலு பன்னெண்டு பதினேழு இருபது. கம்பல்சரி ஏபிபிசிஎஸ்சிலனா ஒவ்வொரு செட்டு போட்டு பாருங்கள். வின்னிங் கிடைச்சாலும் கிடைக்கலாம், வாய்ப்பு உண்டு தான். அதனால சொல்கிறேன், திருப்பி நாளைக்கு ஆட்டத்தில் ஜீரோ இறங்குனாலும் இறங்கலாம், வாய்ப்பு உண்டு தான். உங்கள் கணக்கில் வந்தால் மேட்ச் பண்ணி வைங்க, இல்லாட்டி ஒரு கெஸ்ஸிங்காக பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? பாருங்கள், பாட்சில் பாருங்கள் மூணு செட்டு கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஜீரோ அறுபத்தி நாலு பாட்ச், இரநூறு பாட்ச், எழுநூற்றி எழுபத்தி ஒன்று பாட்ச். பாட்சில் மூணு செட்டு கொண்டு வந்திருக்கோம். இதில் ஏதாச்சும் ஒரு செட்லாச்சும் கண்டிப்பாக நம்பரு இறங்கும், கம்பல்சரி இறங்கும். இதுலேருந்து ஏதாச்சும் ஒரு ரெண்டு நம்பராச்சும் நமக்கு பாஸ் ஆயிரும். நீங்களே பார்த்துப்பீங்க. ஒவ்வொரு நம்பர்லேயும் ஃபுல் வின்னிங்கை மிஸ் பண்ணிட்டே இருக்கணும். ஒரு கண்டிப்பாக வின்னிங் பிடிச்சிடும்னு நினைக்கிறேன். நாளைக்கு ரிசல்ட் எப்படி வரும்னு பார்ப்போம் நம்ம. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலை வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை எல்லோரும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம வீடியோவை இவ்வளோ நேரம் வாட்ச் பண்ணக்கு நன்றி.